அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜெய் வில்லேஜ் குக்கிங். கண்டிப்பாக பெண்களுக்கு சுயதொழில் என்பது ரொம்ப முக்கியங்க. கண்டிப்பாக பெண்கள் முயற்சி செய்தால் எதையும் சாதிக்கலாம். ஆண்கள் மட்டும்தான் மாஸ்டர் தொழிலை செய்ய முடியுமா? கண்டிப்பாக பெண்களாலேயும் முடியுங்க. இப்படி பல தடவை கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பான்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு இருபத்தி ஒன்பது லட்சம் பேர் எனக்கு ஆதரவு கொடுத்துருந்தீங்க. ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேலமில் மட்டும்தான் மாஸ்டருக்கு இவ்வளோ டிமாண்ட் இருக்கோ அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். ஆனால் நம்ம கிளாஸ்க்கு வந்திருந்த சென்னை வாசிகள் மற்றும் பெங்களூர், ஓசூர், திருநெல்வேலி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தென்காசி, பொள்ளாச்சி, திருப்பூர், வேலூர் இப்படி பல மாவட்டங்கள்லேயும் இந்த மாஸ்டர் தொழிலுக்கான டிமாண்ட் வந்து அதிகமாகவே இருக்குது அப்படின்னு நம்மக்கிட்ட கிளாஸ் வந்த எல்லாருமே சொல்லியிருக்காங்க. பல மடங்கு மக்கள் அடர்த்தியும் தொழிலுக்கே பேர் போன நம்ம கோயம்புத்தூர் ஹோட்டல் உரிமையாளர்களும் இதே பதிலை தாங்க சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டுமா, மதுரைனாலே சாப்பாட்டுக்கு பேர் போன ஒரு ஊருங்க. அவங்க சொல்கிறாங்க மாஸ்டர் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அப்படியே கிடைச்சாலும் நாலு நாளோ மூணு நாளோ இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவை பிணைஞ்சி கல் மேலே வச்சுட்டு தா டீ குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறவங்க தான். ஆனால் பார்த்தீங்கன்னா கடைக்கே வரதில்லைங்க. ஓடி அலையா அலைஞ்சி தேடா தேடி திரியா திரிஞ்சாலும் மாஸ்டர் காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு நியூஸ் மட்டும்தான் வருது. நம்ம பரோட்டா கல்லில் வேலை செய்து கொண்டிருந்த மாஸ்டரை காணவில்லை. அவர் மஞ்சள் கலர் டி ஷர்ட் அணிந்திருந்தார், ப்ளூ கலர் லுங்கி அணிந்திருந்தார். அவர் சிறிது தாடியுடன் இருந்தார். அவரை வெகு நேரமாக காணவில்லை. பத்து கிலோ பரோட்டா மாவை பிசைஞ்சி கல்லில் வைத்துவிட்டு காணாமல் போன எங்களது பரோட்டா மாஸ்டரை கண்டுபிடித்து கொடுப்போருக்கு இன்று ஒரு நாளைக்கு கல் மாஸ்டருக்கு சம்பளமாக கொடுக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்தை உங்களுக்கு கொடுக்கப்படும் என அறிவித்தோம். ஆனாலும் கல் மாஸ்டர் கிடைக்கவில்லை என்று மட்டுமே தகவல் கிடைத்துள்ளது. ஓனராகிய எனக்கு பரோட்டா வேலை தெரியாத காரணத்தினால் இருக்கும் அனைத்து குருமாவையும் எடுத்து மாட்டு தாலியில் கொட்டுங்கள். மீதமுள்ள கறி குழம்பு மாடும் சாப்பிடாது என்பதால் அதை எடுத்து கீழே கொட்டுங்கள். பூரிக்கு ரெடி பண்ணி உள்ள பூரி மசாலாவை எடுத்து ஃப்ரீசருக்குள் வையுங்கள். நாளை அதை பயன்படுத்தலாம். பூரி மாவு மற்றும் பரோட்டா மாவில் ஃப்ரிட்ஜுக்குள் வையுங்கள். அதையும் நாளைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின கந்தை கட்ட முடியாமல் சாயங்காலத்துக்கு இந்த தினக்கந்தை எப்படிடா கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு சீட்டில் உக்காந்தபடி டேபிளில் தலையை குனிஞ்சு உக்காந்த ஓனரு ஈவினிங் வரைக்கும் எந்திரிக்கவே முடியாத உட்காந்துட்டு இருக்காரு. பார்த்துக்கோங்க. இப்படி தாங்க ஒவ்வொரு ஓனரோட நிலமையும் போயிட்டுருக்கு. வேலையே தெரியாமல் ஹோட்டல் வச்சா பல கோடி ரூபாய் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி ஹோட்டல் வச்ச நிறைய பேர்த்தோட நிலமை இதுதாங்க.
ஹோட்டல் ஆரம்பிக்கிறது தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனால் ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிக்கணும் அப்படின்னு தாங்க நான் சொல்ல வரேன். வேலைகளை கூட கற்றுக்கலாங்க. அதை விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூறு சாப்பாடு ஆர்டர் வருது அப்படின்னா அது எவ்வளோ சமைக்கணும்னு தெரியாமல் இரநூறு பேருக்கு முந்நூறு பேருக்கு சமைச்சு வீண் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க பெரிய விஷயம். நமக்கும் அன்றாடம் ஒரு ஆயிரம் ரூபாய் கூலி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கடையில் முதல்ல போட்டுட்டு உட்காந்துட்டு இருப்போம். அதையும் பார்த்திங்கன்னா எவ்வளோ என்னன்னு தெரியாமலே நம்ம சமைச்சு வேஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துட்ருப்போம். கடைக்கு வர மாஸ்டர்களுக்கு எல்லாருக்கும் முழுசாக தொழில் தெரியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. கல் மாஸ்டராக இருந்திருப்பார். அவர் பார்த்திங்கன்னா அரைகுறையாக கொஞ்சம் குழம்புகளை கற்றுருப்பார். அவர் நானும் குழம்பு மாஸ்டர் தான் அப்படின்னு சொல்லி வேலைக்கு வந்துகிட்டு இருப்பார். அது மட்டும் இல்லாமல் குழம்பு மாஸ்டராக இருப்பார், அரைகுறையாக கல் வேலை தெரிஞ்சிருப்பார். அவரும் நானும் மாஸ்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கல் வேலைக்கு வந்துகிட்டு இருப்பார். புதுசாக நீங்கள் ஒன்று சமைக்க சொல்கிறீங்க அப்படின்னா அந்த கல்லை விட்டே போயிடுவார். அப்படி இல்லைன்னா குழம்பு வேலைக்கு வந்தவர் திடீர்னு பார்த்தா காணாமல் போயிடுவார். திறமையான மாஸ்டராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடையில் வேலை செய்கிறவங்க எப்படியாவது இவங்கள துரத்திடணும் அப்படின்னு சொல்லி படாத பாடுபட்டு அவரை கஷ்டப்படுத்தி துரத்தி விட்டுருவாங்க. அப்படியும் இல்லையா, தொழில் தெரியாமல் ஆரம்பித்த கடையை ரன் பண்ண முடியாமல் விறகு வாங்கி போட காசு இல்லாமல் நீங்கள் அங்கேயும் இங்கேயும் அல்லாடி அலைஞ்சி திரிஞ்சு ஏதாவது பச்சை விறகையும் பச்சை மரத்தையும் தூக்கிட்டு வந்து வச்சுருப்பீங்க. அதை பார்த்த உடனே மாஸ்டர் இன்னைக்கு எப்படிடா இந்த விறகை வச்சு புகைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பூந்து ஓடிடுவார். அப்படியும் இல்லையா, ஆறு மணிக்கு உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு ஆறு பத்துக்கெல்லாம் குருமா வச்சு கொடுன்னு கேட்பீங்க. அப்படியும் இல்லையா, பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு அரிசி மிளகா புளி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு பன்னெண்டு மணிக்கு சாம்பார் புளிக்குழம்பு ரசம் மோர் பொரியல்னு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துடணும்னு சொல்லுவீங்க. ஏங்க ஓனரே, செலவு தான் பதினொன்னே முக்காக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்து பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு கேட்டீங்க. சரின்னு சொல்லி நானும் அறக்க பறக்க சாப்பாடு செஞ்சு கையில் குழம்ப ஊற்றி கையில் காயம் பட்டு நான் வந்து செஞ்சு கொடுத்தேன். சம்பளத்தையாவது நேற்றும் கொடுக்கல முந்தா நாளும் கொடுக்கல, இப்பயாவது சம்பளத்தை கரெக்டாக கொடுங்களே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஒரு ஐம்பது ரூபா வேணா பஸ் ஃபேருக்கு தரேன், வாங்கிட்டு போ, அவ்வளோதான் காசு இருக்குது, வேற காசு இல்லை, கிளம்பு கிளம்பு, காற்று வரட்டும் அப்படின்னு சொல்லுவீங்க. அவ்வளோதான். அந்த மாஸ்டர் என்ன பண்ணுவார், ரெண்டு நாளாக குழந்தைங்க இன்னைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இன்னைக்கு நோட்டு வாங்கணும், இன்னைக்கு புக்கு வாங்கணும், எப்படியாவது காசு கொண்டு வாப்பான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி நாளைக்காவது வேறு கடைக்கு போயாவது குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு கடைக்கு போயிடுவாங்க. இந்த வராமல் இருந்த பாக்கி ரெண்டு நாள் சம்பளத்துக்கு மாத கணக்கில் அலையணும். அலைஞ்சாலும் சம்பளம் கிடைக்காது. கடைசியில் சம்பளம் கொடுங்க சம்பளம் கொடுங்கன்னு நீங்கள் நடையாக நடந்து உங்கள் செருப்பும் தேஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் கோவப்பட்டு இன்னைக்காச்சும் சம்பளத்தை கொடுங்க, எத்தனை நாள் நடக்கிறது, இதுக்கு மேலே என்னால் வர முடியாது, நான் கடையை விட்டு எந்திரிக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு நாள் மாஸ்டர் கோவப்படுவார். அன்னைக்கு நீங்கள் சொல்கிற பதில் என்னவா இருக்கும் தெரியுமா?
நீ மூணு வேளைக்கு சாப்பிட்டல்ல அதுக்கும், அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு நைட்டானா டிஃபன் கட்டிட்டு போனல்ல அதுக்கும், நைட்டு பதினோரு மணிக்கு நீ வேலையை முடிச்சுட்டு கிளம்பும்போது மிச்சம் ஆன பழைய ரசமும் புளிக்குழம்பும் கட்டிட்டு போனல்ல அதுக்கும் சரியா போச்சு கிளம்புடான்னு சொல்லுவாங்க. அதையும் மீறி கேள்வி கேட்டால் இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நான் போட்டி தலைக்கறின்னு குழம்பு வச்சா எட்டு நாளைக்கு வச்சு ஓட்டுவேன், ஆனால் நீ வச்ச குழம்பு நாலே நாளையில் கெட்டு போச்சு. அதுவே எட்நூறுரூபா போட்டி போட்டு வாங்கிட்டு வந்தேன். அந்த போட்டி நான் வந்து ரெண்டு பிளேட் கூட விற்கலை, அதுக்கும் இதுக்கும் சரியா போச்சு, நீ சமைச்சது தானே கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதையும் மீறி கேள்வி கேட்டிங்கன்னா ஒரு வாரம் வர மளிகை பொருள் மூணே நாளையில் காணாமல் போச்சு, அதெல்லாம் எங்கே போச்சுன்னு சொல்லி கேள்வி வரும். கடைசியாக உங்களுக்கு திருட்டு பட்டம் கிடைச்சது மட்டும்தான் மிச்சமாகும். ஆனால் மாஸ்டரோட வலி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாள் முழுக்க கஷ்டப்பட்டு ஆயிரம் பேத்துக்கு சாப்பாடு போட்ட அந்த கைகளால் அவங்க வயிற்றுக்கு சாப்பிட முடியாத பசியோட வீடு திரும்பிய நாட்கள் மட்டும்தாங்க அதிகமாக இருக்கும். அவங்க உட்காந்து சாப்பிட்ற நேரம் எது தெரியுமா? நிம்மதியா நைட்டு பதினோரு மணிக்கு மேலே. அப்பயும் இந்த மிச்சான சாப்பாட்டையோ எதையாவது எந்த தட்டுலையாவது போட்டு சாப்பிட்லான்னு போய் உக்காந்தா அதுக்கும் ஒரு கேள்வி வரும். கெஸ்ட்டு சாப்பிட்ற பிளேட்டில் போட்டு சாப்பிடாதீங்க, என்ன போட்டு சாப்பிட்றீங்க, யாரை கேட்டு இந்த தோசை போட்டுக்கிட்டீங்க நீங்கள், நான் மதியம் வச்ச பழைய சாப்பாடு இருக்குமே அதை போட்டு சாப்பிட்லாமே அப்படின்னு பின்னாடி இருந்து ஒரு குரல் வருங்க. அவ்வளோதாங்க, நம்ம வயிறே நிறைஞ்சி போயிடும், பசியே அடங்கின மாதிரி ஆயிடும். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை ஒரு சில ஆண்மகன்கள் என்னெல்லாம் பண்ணுறாங்க தெரியுங்களா? காலையில் கல்லுக்கு வரும்போதே ஒரு கட்டிங். ஓனர் கேட்பாரு, என்னப்பா காலையிலேயே கட்டிங் போட்டு வந்து கல்லில் நின்னா எப்படி அப்படின்னு. குடிக்காமல் வேலை செஞ்சால் எனக்கு கையும் வராது காலும் வராது, வேற என்ன பண்ண, குடித்தாதான் என்னால் வேலை செய்ய முடியும், இஷ்டமாக இருந்தால் வச்சுருங்க, கஷ்டமாக இருந்தால் துரத்தி விட்டுருங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லுவார். சரி என்ன பண்ணி தொலையிறது, இன்னைக்கு கல்லுக்கு வேற ஆள் கிடையாது, இவரை வச்சு தான் ஓட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவார். அப்புறமா பத்து மணிக்கு ஒரு கட்டிங், ஒரு மணிக்கு ஒரு கட்டிங், நாலு மணிக்கு ஒரு கட்டிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் எட்டு மணிக்கு ஒரு கட்டிங், பத்து மணிக்கு கடையை சாத்திடுவாங்க. சீக்கிரம் விட்டிங்கன்னா நான் போய் ஒரு குவார்ட்ரு வாங்கிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ஓனர் என்ன பண்ணுவார், பதினோரு மணிக்கு தான் கடை க்ளோசிங் டைம், விட்டா போய் மட்டையாயிருவான் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் ஒய்ஃபோ குழந்தைங்களோ யாராச்சும் இருந்தாங்களா கல்லாக்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காரு சாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓனரே என்ன பண்ணுவார், ஒயின் ஷாப்புக்கு போய் குவாட்ரு வாங்கிட்டு வந்து இந்தாங்க மாஸ்டர் பதினோரு மணிக்கு மேலே குடிங்க, இப்போ குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. அப்புறம் என்ன சொல்லுவார் ஓனரு, கொஞ்ச நேரம் பொறுத்து, எனக்கு நாற்பது வயசாகுது, இத்தனை நாளாக நான் ஒயின் ஷாப் பக்கமே போனதில்லை, இவங்களுக்கொசரம் நான் தினமும் போய் ஒயின் ஷாப்பில் குவாட்ரு வாங்கிட்டு வந்து தர நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஒரு வருஷம்னு புலம்பிகிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் டென்ஷன் தாங்க முடியாமல் இந்த மாஸ்டர் பிரச்சனைக்கு அவரே குடிகாரன் ஆயிடுவார்.
இந்த மாதிரி ஓனர் சைடு இருந்தும் மாஸ்டர் சைடு இருந்தும் பல விதமான பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்ருக்கு இந்த ஹோட்டல் தொழிலில். ஆண்களை விட பெண்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப பொறுமையானவங்க. அவங்களுக்கு ஆயிரம் உடம்பு வலி வந்தாலும் ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் கோயில் குளம்னு போவாங்களே தவிர ஒயின் ஷாப்புக்கு போகிறதே இல்லைங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு போய் வேலை கேட்டோம் அப்படின்னா, நீ லேடிஸ் தானே, நீ எப்படி இந்த வேலையை செய்வ, நீ பொம்பளை தானே, இந்த வேலையை நீ எப்படி செய்வ அப்படின்னு சொல்லி எல்லா கடைகள்லையும் இழிவுபடுத்துவாங்கங்க. ஆண்களை விட பெண்கள் வந்து தைரியமானவங்க, தன்னம்பிக்கையானவங்க, சமையலை சுத்தமாக செய்யக்கூடியவங்க. பெண்களுக்கான ஆயிரம் வலிகள் உடம்புக்குள்ளே இருந்தாலுமே சிரிச்சுக்கிட்டே வேலை பார்த்துட்டு போகிறவங்க தாங்க பெண்கள். ஒரு இடத்துல அதுவும் பொதுவாக நின்று வேலை செய்கிறவங்க பெண்கள் மட்டும்தான். இது மட்டும் இல்லைங்க, பல விதமான பிரச்சனைகளை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்ருக்கோம் நம்ம ஜெய் கேட்ரிங் கிளாஸில். பெண்களுக்கே உள்ள தைரியமும் தன்னம்பிக்கையும் விதைச்சதுனால நிறைய பெண்கள் இன்னைக்கு நம்மக்கிட்ட கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு நல்லபடியாக ஹோட்டலை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. அடுத்து நம்ம ஜெய் கேட்ரிங் கிளாஸ் வந்து என்னைக்கு துவங்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி ஒன்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்க இருக்குது. புக் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்பயே புக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நான் பேசுனதை வச்சு நீங்கள் வந்து மனசு கஷ்டப்பட்டு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நிறைய ஓனர்ஸும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, நிறைய மாஸ்டர்ஸும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாமே சூழ்நிலை காரணமாக தான் நடந்துகிட்ருக்கு. யார் மேலேயும் குத்தம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. ஒரு ஜான் வயித்த கடவுள் படைச்சிட்டான், அதனால தான் இவ்வளோ கஷ்டமும். எது எப்படியோ ஒரு சில நல்ல ஓனர்களால் தான் ஒரு சில நல்ல மாஸ்டர்கள் அந்த ஓனர்கிட்ட வேலை செஞ்சிட்ருக்காங்க. அதுவே பார்த்திங்கன்னா ஒரு சில நல்ல தொழிலாளர்களால் தான் ஒரு சில ஓனர்கள் பொழைச்சிட்டு இருக்காங்க. வேலையே தெரியாத ஓனர்கள் கடை வச்சிருக்கிறதுனால தான் மாஸ்டர்ஸும் கஷ்டத்தில் சுற்றிட்டு இருக்காங்க, ஓனரும் கஷ்டத்தில் சுற்றிட்டு இருக்காங்க. சரிங்க, நமக்கும் டைம் ஆச்சு. சரி, வீட்டுக்கு போயிட்டு வரோம். பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.